அந்த தேக்கு பிறந்த தே. நீ வந்து எனக்கு கமாண்டு போடுவ, நாங்கள் பொத்திக்கின்னு இருக்கணும். உனக்கு எதனா திருப்பி கமாண்டு போட்டு உனக்கு பின்னாடி ஆப்பு வச்சா மட்டும் உனக்கு வருது இல்லை ஆத்திரம். தே Kani T shirt super. Thank you Prabhakar, thank you. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? தேவி சிஸ்டர் சாப்பிட்டேங்க. நானும் பேடு கமாண்ட் போடுங்க. யார் யார் பேடு கமாண்ட் போடுறீங்களோ போடுங்க. எல்லாம் உங்க அக்கா, உங்க அம்மா, உங்க தங்கச்சி, நீ பெத்து வச்சுக்கிற பொண்ணுன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு கமாண்ட் போடுற அளவுக்கு நீ யோகி பூவா? நீ நான் கேட்குறேன், எனக்கு பேடு கமாண்ட் போடுற அளவுக்கு நீ யோகிய பூவா இருந்தா நீங்க பேசலாம். நீ யோகிய பூவே கிடையாது. அப்புறம் நீ எனக்கு கமாண்ட் போட்டா எனக்கு நான் நோவுமா? ஒன்றும் நோகாது. அதெல்லாம் வீட்டில் இருக்கிற ஐட்டம்ஸ் தான், வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க தான். ஓடு பாகினி லைஃப் பண்ணியா? Hi, how are you? ஃபைன்ங்க, நல்லா இருக்கும். உங்க பேர் தெரியல. Old loose. Your voice nice. Thank you so much Tamil. Ah Tamim Ansari, thank you so much. Please block that bad comment person தங்கச்சி. அண்ணே எவ்வளோ அண்ணே என்ன இப்போ ஒரு 100 பேர் இருக்கிறாங்கன்னா அதில் 10 பேர் தானே நல்ல கமாண்ட் ஆக்குது. மச்சம் 90 பேருமே வந்து பேடு கமாண்டு தான். என்னென்ன பண்ண முடியும்? அவங்க அவங்க அவங்கவுங்களா திருந்தனா தான் ஆச்சு. நம்ம யாரையும் வந்து நம்ம சொல்லாலும் திருத்த முடியாது. பிளாக் போட்டாலும் இதே தப்பு இன்னொரு லைவ்ல போய் பண்ண போகிறான். நம்மளே அதை பேஸ் பண்ணிட்டு போவோம். எனக்கு கமாண்டு போடுவான், நான் எனக்கு பிளாக் பண்ணிடுவேன். அடுத்து வேற எந்த லைவ்லனா போயிட்டு என்ன மாதிரி இன்னொரு பெண்ணுக்கு போயிட்டு கமாண்டு போட தான் போகிறான். இவனையெல்லாம் அழிக்க முடியுமாண்ணே? இவனுங்க அதுக்குன்னே சுத்துறானுங்க. அதாவது வந்து அவன் ஃபேமிலியில பொறுத்த வரைக்கும் அவன் ஃபேமிலியில அவன் நல்லவனா இருப்பான், ஃபேமிலிக்கு மட்டும். ஆனால் மீடியாவில் வந்து பொது தளத்தில் வந்து அடுத்தவங்களெல்லாம் சித்தரிக்கிறவன்லாம் வந்து இவன் நல்லவனே கிடையாது, யோகினே கிடையாது. அவன் வீட்டில் போனா தான் இவன் இந்த மாதிரிலாம் பண்ணுறான்னு தெரிஞ்சாக்கா அவங்க வீட்டில் எல்லாம் சூசைட் பண்ணி செத்து போயிடுவாங்க. இவனை பெத்ததுக்கோ இவனை கட்டினதுக்கோ, இவனை பெத்ததுக்கு அவங்க அம்மா விஷம் குடிச்சு சாவான், இவனை கட்டினதுக்கு அவன் பொண்டாட்டி விஷம் குடிச்சு சாவான். இந்த மாதிரி பேடு கமாண்டு போடுறவனுங்கெல்லாம் அவன் அவன் வீட்டில் வந்து உருப்படியாகவே இருக்க மாட்டானுங்க. அதெல்லாம் தேனா பசங்க.
ஏ தமிழ பச்சை மிளகா ஓடு, மூஞ்சி முகர கட்டியும் பாரு. தமிழ் என்ன அவன் பேரு? ஸ்பாங்கா சிஸ்டமா? ஸ்பாங் சிஸ்டமா வச்சுக்கோ, சிஸ்டம் ஸ்ப்ரிங் வச்சுக்கோ. ஹாய் கனி பிரபாகரன் சொல்லுங்க. Prabhakaran new subscriber, new subscriber வாங்க. Raghupathi welcome, welcome to my live. Lucky hi Lucky. Top hi. Hema Chandran hi. Tamil ஸ்பாக். இது யாரோ வர்ஷினின்னு வந்துச்சே, மூஞ்சி முகர கட்டியும். ஹாய் அக்கா சாப்பிட்டியா? குட்டி சாப்பிட்டேன்ப்பா. கனி எனக்கு சாப்பாடு சாப்பிடவே காசு இல்லை, அதனால் காதில் போட்டுருக்கிற அந்த தங்க கம்பல் கழட்டி கொடுடா கண்ணு. இந்தா உனக்கு இல்லாதா புடி எத்தனை போ, ஜாலியாக சாப்பிடு. அக்கா earring super, thank you. DVN vlogs தேங்க்யூப்பா. சங்கர் சங்கர் ஹாய் ஹாய் வணக்கம் கனி. வாங்க வீரா வணக்கம் வாங்க. பிரபு உங்கள் வீட்டில் போயிட்டு போயிட்டு திறந்து பாரு என்ன கலரில் இருக்குன்னு தெரியும். உங்களுக்கு இந்த Dress super, thank you Velu Babu. Hi அக்கா. சிச்சோவா? சோட்டு சிச்சோவா? சிச்சா எதுக்கு பின்னாடி தள்ளி உக்காரணும்? ரெண்டாவது ரவுண்டு சாப்பாடு நடக்கும் மாமா வந்ததும். ஆமா கிச்சா.